தல, தல.
தல, வாங்க தல, ஒரு நிமிஷம். உங்கள்கிட்ட ஒன்று பேசணும்.
தல, என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன தல இங்க வந்து பேசின்னு இருக்க?
தல, காதலர் வாங்க தல, உங்கள்கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்கணும் தல, வாங்க.
என்ன தல உனக்கு? ஐயோ ஐயோ தல, அங்கே அர்ஜென்டா போயின்னு இருக்கேன். நீ என்ன தல இது வந்து கேட்டுன்னு இருக்க? என்ன தல உனக்கு பிரச்சனை?
காதலர் தினம் தல, அதனால உங்கள்கிட்ட.
ஐயோ ஐயோ தலைவா, அதை கேள்வி தலைவா, இது கூட எனக்கு மெயின் இல்லை. இரு தலைவா வர்றேன். ஐயோ ஐயோ சொல்லு தல, அது தான் தல.
வணக்கம் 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 ப்ரோ.
வணக்கம் ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ.
உங்க பேர் என்ன ப்ரோ?
ப்ரோ பேர் அழகு ப்ரோ.
எங்கேருந்து வரீங்க ப்ரோ?
நான் வந்து வீட்டிலேருந்து வரேன் ப்ரோ.
வீட்டில் இருந்தா? சரி ப்ரோ, ரொம்ப சிக்கமாக பேசுகிறீங்க.
ஆமாம் ப்ரோ. ஆமாம் ப்ரோ.
நாளைக்கு காதலர் தினம் ப்ரோ, அதை பற்றி உங்கள் கருத்து ஏதாவது சொல்கிறீங்களா?
ஐயோ ஐயோ பொண்ணுங்கெல்லாம் சிக்கன் தல்ல, அவளுங்களை பற்றிலாம் நம்மளாண்ட பேசாத தல்ல, அதெல்லாம் கோளாறு தல்ல. பொண்ணுங்கெல்லாம் அவளுங்க கதையே வேணாம், நீ கிளம்பு தல ஃபஸ்ட்டு.
என்னங்க ப்ரோ இப்படி உடனே முடிச்சு விட்றீங்க?
தலைவா பொண்ணை நம்பி எவன் தலை இருக்கான் அங்கே? வேஸ்ட்டு தலை, அதெல்லாம் வேஸ்ட்டு. நம்ம மண்டைக்குள்ளே ஏற்றுங்கன்னா எல்லாம் வேஸ்ட்டு அது.
கருத்து சொல்லு. இதனால் உங்கள் நாளைக்கு லவ்வர்ஸ் டே ப்ரோ, இதனால் உங்கள் கருத்து ஒன்று, உங்களோட பர்சனல் கருத்து ஒன்று இருக்கும் ப்ரோ, அதை சொல்லுங்கள் ப்ரோ.
தலை இருக்கு தலை, அதெல்லாம் இருக்கு தலை. இந்த விட்றேன் பாரு தலை, உனக்காக ஒன்று. பொண்ணுங்க போவோம் பைக்கில் லேடி, அதை பின்னாடியே சுற்றின்னு போனால் நீ ஆயிடுவ பாடி. இதனால நம்ம பசங்க போய் குச்சின்னு குச்சி கிடக்குறானுங்க தலை, வளர்த்துக்குன்னு தாடி. இதனால தான் தலை ஆயிடுறானுங்க நம்ம பசங்க எல்லாம் வேணும். என்ன தலை, என்ன தலை, நீ கிளம்பு தலை, நான் இருக்கிற பிரச்சனை இதையும் உள்ள இதையும் உள்ள இப்படி மடிக்கிற தலை, போத்தலை போத்தலை தலை இரு தலை, இப்பதான் தலை எங்க போயின்னு வந்தேன்
சரிங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. பரவாயில்லைங்க ப்ரோ, உங்கள் மேலே தொடச்சிக்கிறேன் ப்ரோ.
தலை. என்ன தலை, ஏன் மேலேவா? சரி தலை, வா தலை, ரொம்ப நன்றி தலை.